கழுத கெட்டா குட்டி செவரு. வீக்கெண்ட் ஆனால் ஃபோரம் மாலுக்கு போயிடுவோம். ஆனால் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. அங்கே தேட்டர் மாதிரி எஃபெக்டில் சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம எப்பவும் ஹோம் சென்டருக்குள்ளே பூந்துடுறது தான். போன உடனே இந்த கிளாத் ட்ரையர் தான் பார்த்தேன். இது வாங்க தான் ஆக்சுவலாக போனேன். பட் வாங்குறதை விட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஹோம் சென்டரில் எப்போவுமே கிளியரன்ஸ் சேல் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்க்குற மாதிரி வாங்குற மாதிரி எதுவுமே இல்லை. பட் இந்த மாதிரி டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருந்தாங்க. முக்கியமாக ஸ்கூலுக்கு யூஸ் ஆகுற மாதிரி lunch box, lunch bag, water bottle இதெல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் இப்போ கார்த்திகை தீபம்ன்றதுனால தீபாவளிக்கே இது போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இந்த டீ லைட் கேண்டில் ஹோல்டர்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அண்ட் இப்போ ஒரு புது மெம்பர் வந்து ஆட் ஆகியிருக்காரு. அவர் யாருன்னு சொல்கிறேன். க்ரியேட்டிவாக இப்போ ஹோம் டெக்கார் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே ஒரு விசிட் பண்ணி பார்க்கலாம். சரி, அந்த புதுசாக ஃபேமிலியில் வந்தவர் யாருன்னா இந்த ஊதுவத்தி தாங்க.